நடவடிக்கை எடுப்பது போல நாடகம் ஆடுகிறது இந்த அரசு. ஆவின்பால் காரைக்குடியில் வேலை 80 கிலோமீட்டர் ஏன் தெரியுமா கொடுத்துருக்காங்க? வழக்கு விசாரணைக்கு வராதபடி செய்கிறதுக்காக 80 கிலோமீட்டர் பயணிச்சுட்டு போயிட்டா எந்த வழக்குக்கும் அவன் வரமாட்டாங்கிற உள்ளுக்குள்ள விஷத்தை வச்சுக்கிட்டு வேலையை கொடுத்துருக்கு அரசு. சிவகங்கை மாவட்டத்தினுடைய எல்லை திருப்புவனம், அவன் பக்கத்தில் வந்து மதுரை இருக்கு, அங்கே கொடுத்துருக்கலாம்.
ஆமா.
சிவகங்கை மாவட்டம் ஏன் திருப்புவனத்திலே கொடுக்க முடியாதா? இழந்த குடும்பம் எதை கேட்கிறதோ அதை கொடுப்பதற்கான தகுதி அரசாங்கத்திடம் இருக்கிறது.
இல்ல அதை பரிசீலிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்களாம்ல. அதான் இவர் கேட்டிருக்காரு. அது தொடர்பாக நாங்க பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அரசு தரப்புலையும் சொல்றாங்க.
மாட்டிக்கிட்டாங்க, அரசு மாட்டிக்கிச்சு.
திமுக வந்து இந்த வழக்குல ஆமா இதை வந்து ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது, நிச்சயமா லாக்அப் டெத் நிறுத்தப்படணும், இதுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிலாம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே அவங்களுடைய அம்மாட்ட பேசியிருக்காங்க. அப்ப இதை விட என்ன வேணும்?
முதலமைச்சருக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்களாம்? சம்பந்தப்பட்ட 6 காவலர்கள் குற்றவாளிகள் என்று தெரிந்தும் கைது செய்யாமல் இருந்தது ஏன்? சாட்சிகளை கூட்டிய கொண்டு திருப்புவனம் காவல் நிலையத்துக்குள்ள வச்சு மிரட்டியது ஏன்? 80 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற ஆவின் பால் பூத்தகத்தில் போய் வேலை கொடுத்தது ஏன்? கருவக்காட்டுக்குள்ள வீடு கொடுத்தது ஏன்? இதுக்கெல்லாம் போய் சொல்லுங்க. மிளகாய் பொடியை கரைத்து கண்ணுகளில், மூக்குகளில், வாய்களில் ஊற்றினார்கள், சிறுநீர் பெய்கிற இடத்திலேயே ஊற்றினார்கள் என்றெல்லாம் நாம் பேசினோம். ஆச்சி மசாலா இல்லை, சக்தி மசாலா பொடியை வாங்கிட்டு வந்து கரைச்சி ஊற்றுறாங்க. அதை வாங்கிட்டு வந்ததே கோயில் நிர்வாகத்தில் உள்ள ஒரு உள்ள மணி அடிக்கிற உள்ள ஒருத்தன் தான் வாங்கி கொண்டாந்து ஊற்றுனான்.
ஓ, நிர்வாகத்தில் உள்ள தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ அந்த விஷயம்,
அப்ப இதுல இந்த வழக்குல வந்து அப்ப இந்த கோயில் நிர்வாகி மேலையும் விசாரணை தொடங்கியிருப்பாங்க.
ஆமாம், கோவில் நிர்வாகத்தில் உள்ளவங்க வந்து இப்போ இதில் சிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சத்தீஸ்வரன் ஒரு தம்பி வீடியோ எடுத்தார்ல, இந்த சத்தீஸ்வரன் வந்து நிக்கிதாவுக்கும் பழக்கமான ஒரு நபர்னு சொல்லப்படுகிறது.
ஆமா.
இந்த நிக்கிதாவுக்கும் அஜித்துக்கும் இணைப்பு பாலமாக இருந்ததே சத்தீஸ்வரன் என்கிற செய்தியும் வந்திருக்கு. அவன் தான் வீடியோ எடுக்கிறான். அந்த அம்மாவை கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னதும் சத்தீஸ்வரன் சொல்லப்படுது.
ம் ம்
இப்போ அவனுக்கு சத்தீஸ்வரனுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் மெயின் சாட்சி, முக்கிய சாட்சியா இருக்கிறது.
ஏன்னா அவன் தான் அந்த வீடியோ எடுத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில். இப்போ இந்த நிக்கிதா வந்து இதுவரை சத்தீஸ்வரன் பெயரை உச்சரிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? வேங்கவேலில் மலம் குடித்தவர்களை குற்றவாளியாக்கியதை போல அஜித்குமாருடைய தம்பியை குற்றவாளியாக்குவார்கள். இவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் இந்த அரசாங்கம். ஏன்னா தேர்தல் நெருங்க போகுது. இப்போ இந்த சிபிஐக்கு இவர் ஏன் உத்தரவிட்டார் முதலமைச்சர் சொல்லுங்க? தேர்தல் என்னத்துக்கு நம்மளுக்கு வம்பு, சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருவோம். மாநில உரிமையை பறிகொடுத்த முதலமைச்சர் பதவியில் இருப்பதே லாய்க்கில்லைன்னு நான் சொல்றேன்.